திருமந்திரம் பாடல் ஐம்பத்தி ஒன்பது. பண்டிதர் ஆவார் பதினெட்டு பாடையும் கண்டவர் கூறும் கருத்தறிவார் என்க. பண்டிதர் தங்கள் பதினெட்டு பாடையும் அண்ட முதலான் அறஞ்சொன்ன வாறே. பாடல் விளக்கம். பண்டிதர் அப்படின்றவங்க வந்து இந்த இடத்துல யாரு அப்படின்னா, அந்த பதினெட்டு விதமான மொழிகள், அதாவது ஆகமங்களின் வாய்ப்பாடுகள் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே கற்றுணர்ந்தவர்கள். அத்தகைய பதினெட்டு பாடைகள் அப்படின்றத வந்து இந்த இடத்துல மொழிகள் அப்படின்னு சில நூட்களில் சொல்கிறாங்க. அது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டவங்க வந்து பண்டிதர்கள் அப்படின்றது முதல் ரெண்டு வரியில சொல்கிறாங்க. அடுத்ததாக இருக்கிறது என்ன அப்படின்னா, பண்டிதர் தங்கள் பதினெட்டு பாடையும் அண்ட முதலான் அறஞ்சொன்னவாறே. அதாவது ஒரு நெறிமுறை வந்து இறைவனை அடைவதற்காக உரைக்கப்பட்டது இல்லை தெரிவிக்கப்பட்டது அப்படின்னா, அது வந்து இறைவன் வாய் வழியாக வந்ததாக தான் இருக்கணும். அப்படி இருக்கிறத வந்து எந்த விதத்துலையுமே மாற்றாம உள்ளது உள்ளபடியே ஆஹ் எந்தவித மாற்றத்திற்கும் உட்படுத்தாமல் அவ்வாறே வெளிப்படுத்தும் தன்மை கொண்டவர்கள் தான் உண்மையான பண்டிதர்கள் அப்படின்றது தான் இந்த இடத்துல திருமூலர் ஐயா நமக்கு சொல்கிற கருத்து. என்ன அப்படின்னா, காலப்போக்கில் வந்து திருமந்திரமாக இருந்தாலும் சரி, இல்லை வேற வேற இடங்கள்ல இயற்றப்பட்ட ஞானிகளால் கூறப்பட்டுள்ள அந்த அருள் வாக்குகளாக இருந்தாலும் சரி, காலத்தின் அந்த ஓட்டத்தில் வந்து மாறக்கூடும். அப்படி இருந்தாலுமே அதையெல்லாம் தாண்டி உண்மைத்தன்மையை வந்து உணர்வதற்கான சரியான வழியை யாரால் நமக்கு வந்து வழிகாட்டியாக தர முடியும், அதாவது ஒரு உண்மையான குருவாக இருந்து வழி நடத்த முடியுமோ அவங்க தான் உண்மையிலேயே கற்றுணர்ந்தவர்கள். மற்றபடி அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டவங்க மட்டுமே பண்டிதர்கள், அதாவது குருமார்களாவோ இல்லை ஞானிகளாவோ ஆக போகிறது இல்லை அப்படின்றது தான் அந்த பாடல் மூலமாக நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய கருத்து.